வணக்கம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். எப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுடைய வெஹிக்கிள் ஆர்சி புக்கோட மொபைல் நம்பர் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படி லிங்க் பண்ணிட்டீங்கன்னா நிறைய வசதிகளை ஆன்லைன்லேயே ஈஸியாக நீங்கள் செஞ்சிக்க முடியும். இப்போது உங்களுடைய ஆர்சி புக்கோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட சிஸ்டம் இருந்தாலும் சரி, மொபைல் இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு பரிவாகன் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே Parivahan dot gov dot I N அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே பாருங்கள், home Parivahan Seva ministry of road டிரான்ஸ்போர்ட்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறைய சர்வீசஸ் இருக்கும். அதில் மேலே டாப்லேயே பாருங்கள், ஆன்லைன் சர்வீசஸ், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னு இருக்கிற வெஹிக்கிள் ரிலேட்டட் சர்வீசஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஸ்டேட், your state select பண்ணிக்க வேண்டியதான். உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இப்போது உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், அதாவது வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குறதா இருந்தால் ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி, அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ் செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி. நீங்கள் ரெண்டில் எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி செலக்ட் பண்ணதுனால ஆர்டிஓ ஆஃபீஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த டிக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீடு கொடுத்துருங்க. கொடுத்து கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு இது மாதிரி வரும். எல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே லாஸ்ட்டில் ப்ரொசீட் பட்டன் இருக்குது, அதை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை ஃபஸ்ட் எடுத்தோன்னு இருக்கிற ப்ரொசீட் பட்டனோட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். இதுலேயே அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ போடலாம். ஆனால் இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், மொபைல் நம்பர் அப்டேட் ஆதார் பேஸ்டுன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஸ்டேட்லாம் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்களாம் நம்ம அப்டேட் பண்ண முடியும்னு விவரம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதில் தமிழ்நாடு வருது, அதனால் எஸ் கொடுத்துக்கலாம். எஸ் கொடுத்தோடனே மொபைல் நம்பர் அப்டேட்டுன்னு கொடுத்துட்டு நிறைய காலம் இருக்கும். அதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே இருக்கிறது உங்களுடைய வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் chassis number, vehicle chassis number கொடுத்துட்டு இந்த இடத்துல என்ஜின் நம்பர் கொடுக்கணும். அதெல்லாம் ஆர்சி புக்லேயே இருக்கும், பார்த்துக்கோங்க. Next fitness valid up to, அதாவது எஃப்சி டேட்டு, வேலிடு டேட் வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். மேலே எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு கொடுக்குறதுக்கு அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் வரும். அதில் இயர், மந்த்து, அதுக்கப்புறம் டேட் அப்படியே கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். கரெக்டாக வந்துடுச்சு. அதே மாதிரி ஃபிட்னஸ் வேலிட் அப் டு அதுவும் செலக்ட் பண்ணலாம். காலண்டர் வந்துடும். இயர், மந்த்து, டேட் இதே மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி அதில் கேட்டிருக்கிற விவரங்கள் எல்லாமே வரிசையாக கரெக்டாக கொடுத்துருங்க. மாற்றி எதுவும் கொடுக்காம கரெக்டாக கொடுத்துட்டு ஸோ டீட்டெயில்ஸ் அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண உடனே வெரிஃபை ஆகிடும். இந்த இடத்துல ஆதார் நம்பர் கேட்கும் ஃபஸ்ட்டு காலமில். அதுக்கப்புறம் ஆதாரில் எப்படி உங்களுடைய பெயர் இருக்குதோ அதே மாதிரி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஏன்னா ஆதார் பேஸ்டு வழியாக தான் நம்ம மொபைல் நம்பர் லிங்க் பண்ணுறோம். அதனால் கொடுத்துட்டு கீழே இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்சி புக்கோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிடும். இன்னொரு விஷயம், வெரிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து பாருங்கள். இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெரிஃபை பண்ணுங்கள். இதை தமிழில் மாற்றுறதுக்கு அந்த த்ரீ டாட் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்லேட் கொடுங்க. அப்படியே தமிழ் மொழியில் மாறிடும். இப்போ கூட நீங்கள் ஈஸியாக படித்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்ரி கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணி ஓடிபி வந்த உடனே கொடுத்து சப்மிட் பண்ணிவிடுங்க. உங்களோட ஆர்சி புக்கோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிடும். இப்படி லிங்க் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் அப்படின்னா, ஆர்சி புக் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு அப்டேட் இருக்குது அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து இதில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், மெசேஜாக வரும். அதாவது டேக்ஸ் டேட், இன்சூரன்ஸ் டேட்லாம் முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி ஏதாவது ஃபைன் வருதுன்னா கூட உங்களுக்கு இதில் மெசேஜாக வந்துடும். இதே மாதிரி நீங்களும் லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.